காலையில் இல்லை மதியம் வடித்த சாதம் மீந்து போச்சுன்னா நைட்டில் டின்னருக்கு ஒரு அருமையான சப்பாத்தியாக எப்படி அதை செய்யலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது அவ்வளோ அழகாக மென்மையாக உள்ளே இறங்கும். சுவையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். சாதம் அழுத்தலாம் இல்லை, அப்படியே பொல பொலன்னு தான் இருக்குது. இது வந்து நான் காலையில் வடித்த சாதம். எப்பவுமே காலையிலே சாதம் செஞ்சிருவேன், மதியானத்துக்கும் சேர்த்து. அந்த சாதத்தில் வந்து உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சாதத்தை நம்ம மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா அதுக்கே உண்டான ஒரு கொழகொழுப்பு தன்மையை வந்து கொடுக்கும். இது வந்து புழுங்கலரிசி சாதம் தான். பச்சரிசி சாதமும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்த கொழகொழுப்பு தன்மை நீங்கிறதுக்காக இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி, அதாவது ஒரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேருங்க, ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இது என்னதான் நீங்கள் அரைச்சாலும் அதே உங்களுக்கு அந்த ஈரத்தன்மை கொஞ்சம் கொழகொழுப்பு தன்மை இருக்க தான் செய்யும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மறுபடியும் கொஞ்சமாக, அதாவது அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில அரிசியில் செஞ்ச இந்த சாதம் வந்து கொஞ்சம் நீர்த்த தன்மையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கோதுமை மாவு தேவைப்படும். நீங்கள் கேட்கலாம், இதுக்கு கோதுமை மாவுலேயே சப்பாத்தி செஞ்சுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இது நம்ம நைட்டில் வந்து கோதுமை மாவை பயன்படுத்தி ஒரு சப்பாத்தி செய்ய போகிறோம்னா சாதம் மீந்து போச்சுன்னா அந்த சாதத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அது கூட மிக்ஸ் பண்ணி சேர்த்து செய்யும் போது நல்ல ஒரு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். அதுக்காக ஒரு சின்ன ஐடியா தான் இது. இப்போ பாருங்க, மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டுங்க, கையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டுங்க. ஒரு சின்ன பால் மாதிரி எப்பயும் போல் சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டிக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிரிச்சுக்கலாம். இந்த மாவு வந்து ஊற வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. எப்பவுமே சப்பாத்தி மாவு பிசைஞ்சுன்னா ஒரு ஆஃப் அன் அவர் ஊறினா நல்லாயிருக்கும். பட் இது அந்த மாதிரி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இதை உருட்டிடலாம். லைட்டாக மேலே மாவு போட்டுட்டு கோதுமை மாவு தான் சேர்க்குறேன். விரிக்கும் போது அழகாக நல்லா உங்களுக்கு சாஃப்டாக சூப்பராக விரிஞ்சு வரும், நல்லா ரவுண்ட் ஷேப்பில். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் அழகாக விரித்து எடுத்துட்டேன். இதை நம்ம அப்படியே தவால போட்டுற வேண்டியதான். சப்பாத்தி செய்யும்போது எப்பவுமே ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அது மாதிரி வந்து தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், மேலே குட்டி குட்டி பபுள்ஸ் அங்கங்கே வர ஆரம்பிக்கும், ஒரு முட்டை முட்டையாக. இந்த ஸ்டேஜில் இது திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி போட்டு மேலே லைட்டாக கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் மட்டும் விட்டு அதே கரண்டியால் அப்படி தேய்ச்சி விட்டுருங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போ மறுபடியும் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் லைட்டாக அதே மாதிரி எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு முறை திருப்பி எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது கூட ஒரு அருமையான குருமா வச்சு பரிமாறினீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றதுக்காக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே உள்ளே வந்து அப்படியே அமுங்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது இங்கே மறுநாள் வச்சிருந்து சாப்பிட்ணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் நம்ம அந்த சாதம் சேர்த்துருக்கோம். அதனால அன்றைக்கே வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.